மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்கு பிறகு அடுத்த மூன்று மாதங்கள், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடைசி வரைக்கும் என்ன நடக்கப் போகின்றது? உங்களுக்கு கிரக நிலைகள், கிரக மாற்றம், சனி பகவான் குரு பகவானின் நிலையை பொறுத்து குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி அமையும், பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் முற்றிலுமா ஒழியுமா அப்படின்ட்டு உங்களின் ஒட்டுமொத்த ரகசியத்தையும் தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். எந்த ஒரு சூழ்நிலையும் எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலையும் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெற்றிக்கு வழிவகுக்கும். செப்டம்பர் முப்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய பேச்சில் கோபம் தெரியாவிட்டாலும் சற்று அழுத்தம் அதிகமாகவே இருக்கும். சில சிக்கலான பிரச்சனைகளில் சுமூகமான முடிவு எடுக்க போகிறீங்க இந்த காலகட்டத்தில். தொழில் வியாபாரம் எல்லாம் சிறப்பாக நடக்க போகின்றது. உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். வேற வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் சிறிது காலம் தள்ளி போடுவது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்களுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். எந்தவித தடைகளும் இன்றி இந்த காலகட்டத்தில் நடக்கும். சிக்கலான விஷயங்களுக்கு சுமூகமான முடிவெடுத்து வெற்றி பெற போறீங்க. பல நன்மைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு பகவானால் நடக்கப் போகின்றது. அரசியல் ரீதியாக இருப்பவர்கள் எதிர்காலம் தொடர்பான அவசர முடிவுகள் எடுப்பதை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து விட வேண்டும். உங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக அமையப் போகின்றது. குறிப்பாக இந்த மூன்று மாதத்தில் ஏதேனும் ஒரு வெள்ளிக்கிழமையில் முருகனுக்கு பால் பாயாச நிவேதனம் செய்து வழிபட்டீங்க அப்படின்னா மிக பெரும் அளவில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். குரு பகவானினுடைய நேரடி பார்வையும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மேஷம் ராசியின் மீது விழுவதால் பொன் பொருள் சேர்க்கை அதிகமாக இருக்க போகின்றது. மனக்குறைகளெல்லாம் நீங்க போகின்றது. புதிய நபர்கள், அதாவது எதிர்பாலினத்தவர் உங்களுடன் நெருக்கமாக பழக போகிறாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் பழகும்போது கொஞ்சம் கவனமாக பேசி பழகணும். தொழில் வியாபாரத்தில் பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். உத்தியோகத்தில் சில இழுபறியான காரியங்களை கூட செய்து முடிக்க போகிறீங்க சிறப்பாக.
பணி நிமித்தமான அலைச்சல் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னே சொல்லணும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். பிள்ளைகளால் மன நிம்மதி அடைய போகிறீங்க. எதை பற்றியாவது நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் மாறி எதை பற்றியுமே நினைத்து கவலைப்படாமல் இருக்க போகிறீங்க. மற்றவங்களுக்கு உதவ போய் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் அப்படின்றதுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவதற்குள்ளார செப்டம்பர் முப்பதுல இருந்து இந்த காலகட்டத்துக்குள்ளார நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். அடுத்தவங்களுக்கு உதவ போய் பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளாதீங்க. எந்த ஒரு வேலையையும் திட்டமிட்டு செய்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் ஒரு திங்கட்கிழமையில் அம்மனை வணங்கி வந்தீங்கன்னா எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய கவலைகளும் நீங்கும் என்று உறுதியாக சொல்லலாம். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தள்ளி போடுவதும் கொஞ்சம் நன்மையை கொடுக்கும். பயணங்களால் வீண் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் வர செய்யும். இருந்தாலும் லாபம் உண்டாகும். பண புழக்கம் அப்படின்றது திருப்திகரமாக இருக்கும் என்றே சொல்ல வேண்டும். தொழில் வியாபாரம் சீராக இருக்க உங்களுடைய திறமைகளை அதிக அளவு வெளிப்படுத்த வேண்டியிருக்கும். லாபம் என்னதான் குறைவது போல இருந்தாலும் தொழில் வியாபாரத்தில் பெருசாக லாபம் குறையாது. பண வரவு திருப்தி தரும் வகையில் தான் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களிடம் கோபமாக பேசுவதை தவிர்த்து விட்டால் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் பற்றியும் இந்த காலகட்டத்தில் சிந்திப்பீங்க. உங்களுக்கு அதாவது உங்களுடைய உடைமைகளில் நீங்கள் கவனமாக இருக்கணும். வெளியிடங்களுக்கு செல்லும்போது ரொம்ப ரொம்ப கவனம் உங்களுடைய உடைமைகளில் அவசியம். இல்லைனா திருடு போவதற்கு இந்த காலகட்டங்களில் அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. முயற்சிகள் அனைத்தும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையை நோக்கி செல்ல போகின்றது. மாணவர்களாக இருந்தீங்கன்னா சக மாணவர்களிடம் அனுசரித்து போங்க. தேர்வுகளில் மிக பெரும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைய போகின்றது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் ஒரு செவ்வாய்க்கிழமையில் பானகம் அர்ப்பணித்து பெருமாளை வணங்கி வந்தால் முன் ஜென்ம பாவமெல்லாம் நிச்சயம் நீங்கிவிடும் என்றும் நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். சில நேரங்களில் வேலையில் இருக்கக்கூடிய அதிக வேலை பளு காரணமாக உடல் அசதி இருக்கும். திட்டமிட்டு செயலாற்றுவதில் இருந்து வந்த தயக்க நிலை மாறிடும். தொட்டது துலங்கக்கூடிய அற்புத காலகட்டமாக மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகின்றது. பக்தியில் நாட்டம் அதிகமாகிடும். பயணங்களில் இருந்து வந்த தடங்கள் எல்லாம் நீங்கிவிடும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் உறுதியாக இருப்பீங்க. உத்தியோகத்தில் கொஞ்சம் நீங்கள் அப்படி இப்படி உணர்வீர்கள். அதாவது யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது அப்படின்ற ஒரு நிலையில் இருப்பீங்க. சக ஊழியர்களிடம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மேல் அதிகாரிகளிடம் இந்த காலகட்டத்தில் உங்களை பற்றி தேவையில்லாததை போட்டு கொடுப்பார்கள். அதாவது தேவையில்லாத பிரச்சனையை உங்களுக்கு உருவாக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சக ஊழியர்களிடம் இதனால் கருத்து வேறுபாடுகள் வரலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு பெருசாக குறைவு இருக்காது என்றே சொல்ல வேண்டும். பிள்ளைகளின் படிப்பில் அக்கறை காட்டுவீங்க நீங்கள். சுப நிகழ்ச்சிகளுக்கு இருந்து வந்த தடைகளெல்லாம் நீங்கி நன்மை உண்டாகப் போகின்றது. நீங்கள் இதற்கு முந்தைய காலகட்டங்களில் எப்படி இருந்தீங்களோ இந்த காலகட்டத்தில் உங்களை யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு குரு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போகிறார்கள். சனி பகவானினுடைய வக்கர பெயர்ச்சி முடியக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம்தான். அதாவது நவம்பர் மாதத்தில் சனி வக்கர பெயர்ச்சி முடிவுக்கு வருகின்றது. கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதங்களாக சனி வக்கர பெயர்ச்சி நடைபெற்று முடியக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய மேஷம் ராசிக்கு சனி பகவானால் பல நல்லது நல்ல சம்பவங்கள் சுப பலன்கள் கிடைக்கப் போகின்றது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஏதேனும் ஒரு புதன்கிழமையில் அங்காள பரமேஸ்வரியை வேப்பிலையிட்டு வணங்கி வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நிச்சயம் சுமூகமாக முடியும் என்றே சொல்ல வேண்டும். பெருசாக உடல்நிலையில் பாதிப்பு அப்படின்றது இருக்காது. இயற்கையாக எந்தவித பாதிப்பும் இருக்காது. செயற்கையாக நீங்களே ஏதாவது உருவாக்கி கொள்ளாத வரை செலவுகள் எல்லாம் நிச்சயம் உங்களுடைய கட்டுக்குள்ளார இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய வகையில் பல நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகின்றார். தந்தையாரின் நலனில் அக்கறை கொஞ்சம் காட்டுங்க. கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம் என்றே சொல்ல வேண்டும். வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு காணப்படும். குடும்பத்தில் பிரச்சனைகள் எல்லாம் குறைய போகின்றது. இதற்கு முன்னாடி குடும்ப உறவுகள் யாராவது உங்களை விட்டு பிரிந்து சென்றிருந்தா இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உங்களை தேடி வருவார்கள். உங்களுடைய நல்ல மனதை புரிந்து கொள்வார்கள் என்றே சொல்ல வேண்டும். உறவினர்களுக்காக விருப்பம் இல்லாத காரியத்தில் ஈடுபட வேண்டியிருக்கும். கொஞ்சம் கவனமாக நடப்பது அவசியம். நீங்கள் யாருக்காகவும் உங்களுடைய சுய கௌரவத்தையும் தன்மானத்தையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிக பெரும் பலமே. அந்த பலத்தால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் லாபத்தை பார்க்க போகிறீங்க. பிரபலங்களின் நட்பும் விஐபிகளின் நட்பும் கிடைக்கக்கூடிய அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்க போவதால் அவங்க மூலமாக லாபத்தை பார்த்து கடன்களை அடைப்பதற்கான வழி பிறக்க போகின்றது. கடன்களை அடைக்கப் போகின்றீர்கள் என்றே சொல்ல வேண்டும். செப்டம்பர் முப்பதுக்கு பிறகு கிரக நிலைகள் கிரக மாற்றம், இதனால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் இருக்காது. இருந்தாலும் மற்றவர்களிடம் பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பெண்களுடன், ஆண்கள் பெண்களிடம் பேசும்போதும் சரி, பெண்கள் பெண்களிடத்தில் பேசும்போதும் சரி, அக்கறையோட, அக்கறை மட்டுமல்ல எச்சரிக்கையோட கவனத்தோட பேசணும். என்னதான் நீங்கள் தேவையில்லாத வார்த்தைகள் விடும்போது அதனால் பிரச்சனை வராது அப்படின்ற ஒரு நினைப்பு உங்களுக்குள்ளார இருக்க வேண்டாம். மிக பெரும் பாதிப்பு வர வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. நாவை அடக்காவிட்டால் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்றத சொல்லியே ஆக வேண்டும். இந்த காலகட்டம் மற்ற ராசிக்காரர்களை விட மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கிரகங்களினால் பல நல்ல பலன்கள், சுப பலன்கள் கிடைக்கப் போகின்றது. தடைப்பட்ட அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு ஏற்றார் போல சாதகமாக முடிய போகின்றது. இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக பெரும் முன்னேற்றத்தையும் மிக பெரும் ஏற்றத்தையும் கொடுக்க போகின்றது. நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் மது, மாது, சூது, ரேஸ், லாட்டரி இதனால் பாதிக்கப்பட அதிக வாய்ப்பு இருக்கின்றது. இந்த விஷயங்களை அறவே தவிர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளை, மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, மூன்று, ஏழு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் ஒரு சனிக்கிழமையில் சிவபெருமானுக்கு எலுமிச்சை பழ மாலை சமர்ப்பித்து வணங்கி வந்தீங்க அப்படின்னா பெரிய அளவிலான நன்மைகளை நீங்கள் நிச்சயம் பார்ப்பீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக அமையும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் அனைவருக்கும் செப்டம்பர் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் முப்பதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவதற்குள்ளார என்ன நடக்கும் அப்படின்றத மேஷம் ராசியில் பிறந்த அனைவரும் தெரிந்து கொண்டு சிறப்பான செல்வ செழிப்பான ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.